ஹாய் GANGA KITCHEN வாங்க. சூப்பரான ஒரு புட்டு தாங்க நம்ம செய்ய போகிறோம். அதுக்கு ரெண்டு கிளாஸ் அரிசி ஊற வச்சுக்கிறேன் நான். பாருங்கள், கிளாஸ் காட்டுறேன், சின்ன கிளாஸு தான். இதில் ரெண்டு, உங்களுக்கு வேணும்னா நிறைய வேணும்னா நிறைய போட்டுக்கோங்க, இன்னொரு கிளாஸ் கூட எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இப்போ நான் க்ளீன் பண்ணின்னு வந்துடுறேன். தண்ணி ஊற்றி சுத்தமாக கழுவின்னு வந்துடுறேன். தண்ணி ஊற்றி கழுவி வச்சு பாருங்கள், அவ்வளோதான். இது ஒரு ரெண்டு மணி நேரம் ஊட்டும். இது ரேஷன் பச்சரிசி தாங்க. இது பாருங்கள் எப்படி பளிச்சுன்னு இருக்குது. தட்டு போட்டு மூடி ஓரம் வச்சிடலாம். அதை நல்லா ரெண்டு மணி நேரம் ஆச்சு, நல்லா ஊறி இருக்குது. இப்போ இதை ஒரு துணியில் வடிகட்டி காய வச்சிடலாம். நான் இது வெயிலில் போடலைங்க, ஃபேன் காற்றுல தான் போட்டுக்கிறேன். சும்மா கொஞ்சம் ஆறிச்சேன்னா போதும், அந்த ஈரம் போனால் போதும். நம்ம மிக்சியில் அரைச்சா தான் அப்போ தான் பவுட்ரு கரெக்டாக வரும். அது நல்லா மாவு சாஃப்டாக வரும். அதை நல்லா தடவி விடலாம். ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கேட்டாங்க புட்டு எப்படி செய்யுதுன்னு, அவங்களுக்காக தான் செஞ்சுக்கிறேன். அவங்க இப்போ மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் ஈரம் போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சின்னு வந்துடலாம். அவ்வளோதான், அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு பேப்பர் கீழே போட்டு அது மேலே தான் நான் மாவு ஜல்லாடு வச்சு போடுறேன். இப்போ அதில் கொட்டிக்கலாம். இப்போ மற்றது ஜலிச்சிக்கலாம். பாருங்கள், நான் எப்படி செய்யணும்னு நீங்கள் அப்படியே பார்த்துக்கோங்க. இதேமாரி செய்யுங்க, ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பச்சரிசி மாவு புட்டு உடம்புக்கு அவ்வளோ நல்லது. அவ்வளோதான், ஜலிச்சாச்சு. இதை இன்னொரு ட்ரிப் போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மாவு பாருங்கள் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதில் அதிரசம், கொழுக்கட்டை எல்லாமே செய்யலாம். நீங்கள் இதே பதத்தோட அரைச்சின்னா போதும். இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். நம்ம க கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அது ஜலிக்க சொல்ல, அதுக்காக தான் நான் பேப்பர் வச்சுக்கினேன். இப்போ பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன் இட்லி குண்டால். அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு அது மேலே ஒரு துணி வச்சு தான் இது வைக்கிறேன். இப்போ நம்ம ஆவி தான் கட்டுறோம். இது சும்மா ஒரு ஆவி வந்தது எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம புட்டுக்கு தேவையான இது உப்புலாம் போட்டு பிசைஞ்சு வைக்க போகிறோம். இது சும்மா ஒரு ஆவி வந்தால் போதும், ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, நல்லா ஆவி வந்துச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். எடுத்து பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாமா? அப்போல்லாம் எங்கள் அம்மாலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நைட்டுக்கே மாவு அரைச்சி நைட்டே ஆவி வச்சு வச்சுடுவாங்க. காலையில் எடுத்து புட்டு செய்வாங்க. காலைல டிஃபனுக்கே எங்களுக்கு புட்டு தான் நல்லாயிருக்கும். அது பாருங்க, நல்ல ஸ்பூனில் கலந்துக்கிறது நல்லா சூடாக இருக்குது பாருங்கள். இப்போயே புட்டு பதத்துக்கு வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்சம் நல்லா ஆறிச்சு. இப்போ நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம்.
அரை ஸ்பூன் தாங்க உப்பு போட்டுக்கணும். இப்போ கலந்துட்டு இப்போ தண்ணி தெளிச்சிக்கலாம். நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி தெளிக்கணும். தண்ணி புசுக்குன்னு ஊற்றிடுவேனா, தண்ணி எல்லாமே மொத்தமாக ஊற்றிட்டு போனால் நம்ம திக்கி திக்காக ஆகிடும். அப்புறமா புட்டு க உண்டல் உடசலமாக இருக்கும், அதனால் சாப்பிட பிடிக்காது. இதுமாரி பிசைஞ்சோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சாஃப்டாக இருக்கும் புட்டு. அவ்வளோதான், தண்ணி போதும்னு நினைக்கிறேன். நம்ம ஈர மாவில் செஞ்சோம்னா தண்ணி கம்மியாக பிடிக்கும். அதுக்கப்புறம் நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும் சாப்பிட. அவ்வளோதான், இதுதாங்க பதம். இதுக்கு மேலே தண்ணி ஊற்றினா நம்ம நல்லா இருக்காது. இப்போ நான் அதே துணியை போட்டுக்கிறேன். இட்லி குண்டாவில் தண்ணி இருக்குது, அதே போதும். இப்போ மூடி வச்சிடலாம். இது நல்லா வேகணும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது வேகணும். இது அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தான் வேகணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அது மூடி வச்சிடறேன், ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? அவ்வளோதான், இது வெந்துகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய்லாம் ரெடி பண்ணி வச்சு ஆஃப் பண்ணிட்டேன்னா இப்போ வெந்துச்சான்னு பார்த்துக்கலாம். ஆ பார்த்திங்க, உருட்டி காட்டுறேங்க. இதுமாரி உருண்டு வரணும், அப்போ தான் அது வெந்துச்சா நான் வெந்துச்சு. அவ்வளோதான். நம்ம இட்லி கூட பாருங்களேன், அப்படியே கையில் தேய்ச்சோம்னா அப்படி தான் வரும். இப்போ கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இதுக்கு தேவையான பொருளாக போட்டுக்கலாம். நான் தேங்காய் துருவி ஏற்கனவே வச்சுட்டுக்கிறேன். தேங்காய் மிக்சியில் தான் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், நம்ம குழந்தைங்களுக்கு நல்லா சட்டுன்னு செஞ்சு கொடுத்தலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும் அது. இப்போ ஃபஸ்ட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறேன். அதான் போதும். இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், அவ்வளோதான் போதும். இப்போ தேங்காய் எண்ணெய் ஒரு கப்பு மிக்சியில் தான் அரைச்சது. கொஞ்சம் ஏலக்காய் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன் ஏலக்காய். நான் ஏலக்காய் வாசனை நல்லா பிடிக்கும். புட்டுக்கு நல்லா சாப்பிட்டா சீக்கிரம் ஜீரணம் ஆகிடும். அதுக்கப்புறம் இந்த புட்டு அவ்வளோ நல்லதுங்க உடம்புக்கு. நம்ம குழந்தைங்களுக்கு பாருங்கள், பெரிய மனுஷி ஆகிட்டாலும் புட்டு தான் அதிகமாக கொடுப்பாங்க. சிகப்பரிசி இந்த அரிசிலாம் போட்டு. ஆனால் பச்சரிசி அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இதுமாரி புட்டாவோ கொழக்கட்டையோ குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுங்க, அவ்வளோ நல்லது. நீங்களும் சாப்பிடுங்க. அப்போல்லாம் இடுப்பு வலியே வராதுன்னுவாங்க இந்த புட்டு சாப்பிட்றவங்களுக்கு. பாருங்கள், சும்மா அது டெக்கரேஷனுக்காக வச்சுருக்காது பாதாம். மற்றபடி ஒன்றும் இல்லை, நம்ம இஷ்டம்தான். வேணும்னா வச்சுக்கலாம், இல்லை விட்டுடலாம். எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இதேமாரி புட்டு நீங்களும் செய்யுங்க. பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கமெண்டில் சொல்லுங்கள். Thank you.